Welcome to story time. இயேசு வாழ்ந்த காலத்தில் அநேக மத தலைவர்கள் தேவனை விட பணத்தையே விரும்பினார்கள். இதை அறிந்த இயேசு அவர்களுக்கு இதை விளக்குவதற்காக இரண்டு மனிதர்களைப் பற்றி கூறினார். ஒரு ஐசுவரியமுள்ள மனிதன் இருந்தான். அவனிடம் பல விலைமதிப்புள்ள உடைகள் இருந்தன. அவன் தினமும் அதிலே ஆடம்பரமாய் வாழ்ந்து வந்தான். இன்னொரு மனிதன் பெயர் லாசரு. அவன் தரித்திரனாய், பருக்கள் நிறைந்தவனாய், அந்த ஐசுவரியவானுடைய வாசலருகே இருந்து அவனுடைய மேஜையிலிருந்து விழும் துணிக்கையால் தன் பசியையாற்ற ஆசையாய் இருந்தான். தெருநாய்கள் அவனுடைய புண்களை நக்கின. லாசரு பசியாயிருப்பதை யாரும் கண்டு கொள்ளவில்லை. ஒரு நாள் லாசரு மரணமடைந்தான். அவன் மரித்தவுடன் தேவதூதரா ஆபிரகாமிடத்தில் கொண்டு போய்விடப்பட்டான். பின்பு ஐசுவரியவானும் மரித்தான். அவன் அடக்கம் பண்ணப்பட்டான். ஆனால் அவனுடைய பணமோ புகழ்ச்சியோ அவனுக்கு பரலோகம் போக உதவவில்லை. அந்த பணக்காரன் நரகத்தில் காணப்பட்டான். அங்கே அவன் அழுதான். அவன் ஆபிரகாமை நோக்கி, லாசருவை அனுப்பி அவனுடைய நுனிவிரலினால் தண்ணீரைத் தொட்டு என்னுடைய நாவை குளிரச் செய்யும், நான் இங்கே நெருப்பினால் சித்திரவதைப்படுகிறேன் என்றான். அப்போது ஆபிரகாம், மகனே, வாழ்கையிலே உனக்கு எல்லாம் இருந்தது, ஆனால் லாசருவுக்கோ ஒன்றுமில்லாதிருந்தது என ஐசுவரியவானுக்கு ஞாபகப்படுத்தினார். இப்பொழுதோ லாசரு தேற்றப்படுகிறான், நீயோ வேதனைப்படுகிறாய் என்றார். அது மட்டுமல்லாமல் இங்கிருந்து அங்கே யாரும் வராதபடி நம் இருவருக்கும் இடையில் ஒரு பெரும் இடைவெளி உள்ளது என்று கூறினார். அப்பொழுது ஐசுவரியவான், லாசருவை அனுப்பி என்னுடைய ஐந்து சகோதரர்களை எச்சரியுங்கள் என வேண்டிக் கொண்டான். அவர்களுக்கு பூமியிலே தேவனுடைய வார்த்தையை கூறும் மனிதர்கள் உண்டு, அவர்களுக்கு அவர்கள் செவிசாய்கட்டும் என ஆபிரகாம் கூறினார். ஆம், அன்பு நண்பர்களே, நாமும் பணத்தை விட தேவனையே அதிகமாய் நேசிப்போம். மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் லாபம் என்ன? மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாய் என்னத்துக் கொடுப்பான் என வசனம் கூறுகிறது. எனவே நாம் வாழும்போது நம்மை நித்தியமான வீடுகளில் ஏற்றுக்கொள்ள அநீதியான உலகப் பொருளால் ஆத்துமாக்களை சம்பாதிப்போம். ஆமென். Thank you for watching. Subscribe.